அனைவருக்கும் வணக்கம். பதிவு போட்டு சில வாரங்கள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, இறப்பை கையாள்வது எப்படி? இந்த உலகத்துல பிறப்பு என்பது, வாழ்க்கை என்பது எப்படி ஒரு சாதாரணமான விஷயமோ அதே மாதிரி மரணம், இறப்பு அப்படிங்கிறதும் ஒரு சாதாரணமான விஷயம். இப்போ நம்ம வாழ்க்கையில பண்ற எல்லா விஷயங்களுமே, அதாவது இப்போ சாப்பிடுறதா இருக்கட்டும், இல்ல வந்து ஆஹ் நேரத்துக்கு தூங்குறது, இல்ல வந்து சம்பாதிக்கிறது, இது எல்லாத்தினுடைய ஒரே நோக்கம் என்ன? ஆரோக்கியமா உடலை வைத்துக் கொள்ள வேண்டும், நீண்ட நாட்கள் வாழணும் அப்படிங்கிறது தான். இப்ப எல்லாருக்குமே மனசுல வந்து ஒரு மரண பயம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அதனாலதான் வந்து வேலை தவறாம சாப்பிடுறோம், உடற்பயிற்சி பண்றோம். எதுக்காக? ஆரோக்கியமா இருக்கணும், உடம்பு வீக்காயிடக்கூடாது, அல்டிமேட்டா நம்ம மரணித்து விடக்கூடாது அப்படிங்கிற அந்த உந்துதல் தான் வந்து நம்மள இதெல்லாம் பண்ண வைக்குது. இன்னொரு மனிதர் வந்து நம்ம குடும்பத்திலயோ இல்ல நம்ம நண்பர்களோ இறந்து போனா அதை எப்படி ஹேண்டில் பண்றது? இல்ல நம்மளுக்கே நாளைக்கு அந்த நிலைமை கண்டிப்பா ஏற்படதான் போகுது இல்லையா? வந்து பிறப்பினால் ஏற்படும் துன்பம் என்ன? எதுக்காக நம்ம பிறவில பெருவாழ்வு வேணும்னு சொல்றோம்? பிறப்பு அப்படிங்கிறதே ஒரு துன்பமாக சொல்லப்படுகிறது. தாயினுடைய அந்த கருவறையில் இருக்கக்கூடிய அந்த நாட்கள் அதுவே ஒரு மிகுந்த துன்பமாக அந்த ஆன்மாவுக்கு சொல்லப்படுகிறது இல்லையா? அந்த ஒரு நகர முடியாம, இது வந்து அப்படியே அந்த திரைப்படத்துல வர அந்த காமெடி ஒண்ணு வரும், அதுல அவங்க காமெடியா சொல்லியிருப்பாங்க, உள்ள ஒரு லைட் இல்ல, ஃபேன் இல்ல, ஆஹ் உள்ள நான் இவ்வளவு இப்படி கையை காலை மடக்கிட்டு அப்படி உட்காந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்லாம் ஒரு நகைச்சுவை ஒண்ணு இருக்கு. பட் உண்மையிலேயே சொல்லணும்னாக்கா அது அந்த ஆன்மாவுக்கு அது அவஸ்தையை தான் தருகிறது. இரண்டாவது வந்து நோய், மூன்றாவது வந்து இறப்பு. இந்த மூன்றிலிருந்து மனிதனால தப்பிக்க முடியாது. இப்போ இதுல இறப்பை பத்தியே நம்ம பாக்குறோம். இப்போ ஒரு மனிதன் வந்து இறக்கும் பொழுது அந்த கடைசி சில நொடிகள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். கடைசி சில நொடிகள் அந்த ஆன்மா வந்து எதை நினைத்து கொண்டே ஆஹ் மரணிக்கிறதோ, எதை வந்து மனதுல வந்து ஞாபகப்படுத்தி நினைத்து கொண்டே இறக்கிறதோ அதை பொறுத்துதான் அதனுடைய அடுத்த பிறவியானது அமையும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை அந்த ஆன்மாவினுடைய பிறப்பில் ஏற்படுத்தலாம். சோ அந்த லாஸ்ட் மொமெண்ட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உடல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. மரணித்த பிறகு அந்த உடல் அப்படிங்கிற விஷயம் இருக்காது, அவ்வளவுதான். அது வந்து ஒரு உருவமற்ற ஒரு அருவமாக மாறிவிடும். அதற்கு வந்து லிமிட் கிடையாது, பவுண்டரிஸ் கிடையாது, பாடி கிடையாது. வந்து மனம் அப்படிங்கிறதும் இல்லாம போயிடும். இது நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம் இல்லையா? இறந்து விட்டால் மனம் என்பது வேலை செய்யாது. உயிரோடு இருக்கிற வரைக்கும் தான் மனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்.
இப்ப இறந்த உடனே மனம் கிடையாது. அதனால மனம் இருந்தாதான் இதை பண்ணலாமா வேணாமா, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்ற ஒரு முடிவு நீங்க எடுக்க முடியாது. மரணித்த பிறகு அந்த ஆன்மாவுக்கு உடல் அப்படின்னு ஒண்ணு போனதுக்கு அப்புறம், மனம் அப்படின்னு ஒண்ணு போனதுக்கு அப்புறம் அதால அந்த மாதிரிலாம் முடிவுகள் எடுக்க முடியாது. அதனால இப்போ இறக்கும் தருவாயில் அந்த ஆன்மாவானது துன்பத்தோடு இறந்தால், சே ஃபார் எக்ஸாம்பிள் குடும்ப உறுப்பினர்கள்லாம் சுத்தி நின்னு கதறி அழுகுறாங்கன்னு வச்சுப்போம், ஐயோ அம்மான்னு கத்துறாங்கன்னா அந்த ஆன்மாவுக்கும் உள்ள ஒரு அவஸ்தை தான் நடக்கும், ஒரு துன்பம் தான் ஏற்படும், பல மடங்கு ஏற்படும். ஏன்னா உடல் இருக்கும் போது ஒரு பவுண்டரி இருக்கு, மனம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்கு. பட் இறந்த பிறகு மனம் அப்படிங்கிற ஒண்ணு இருக்காது. அப்போ அந்த துன்பமானது பல மடங்கு பெருகிவிடும். அததான் வந்து நம்ம நரகம்னு சொல்றோம். அதனால ஒருவர் இறக்கும் தருவாயில இருக்கும் பொழுது இறைவனுடைய நாமங்களை வந்து நாம் சொல்லலாம். பழையன கழிந்து புதியன புக வேண்டும் இல்லையா? இந்த பூமியில எல்லாருமே இறக்காம உயிரோடவே இருந்துட்டா என்ன ஆகும்? பூமி பாரம் தாங்குமா? அதே போல அந்த ஆன்மாவானது அடுத்த பரிணாம வளர்ச்சிக்கு போகணுமா இல்லையா? அப்ப அந்த இறக்கும் தருவாயில இறைவனுடைய நாமங்களை சொல்றது, ராமா ராமா, இல்ல கிருஷ்ணா, இல்ல கோவிந்தா, இல்ல எந்த இறைவனுடைய நாமங்கள், இல்ல அந்த இறக்கும் தருவாயில இருக்கும் மனிதருக்கு எந்த இறைவன் கடவுளை வந்து ரொம்ப விரும்பி கும்பிடுவாங்களோ அந்த பெயரையோ மந்திரங்களையோ நீங்க சொல்லலாம். இல்ல அந்த மந்திரத்தை நீங்க போட்டு விடலாம், போன்லயோ இதுலயோ நீங்க போட்டு விடலாம். அந்த மந்திரத்தை கேட்டுக்கிட்டே அந்த ஆன்மாவானது உடலை விட்டு வெளியே வர வேண்டும். ஆன்மாவுக்கு எல்லா விதத்திலயுமே நீங்க வந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை தான் நீங்க செய்யணுமே தவிர அஹ் சுத்தி எல்லாரும் அப்படியே கூடி நின்னுக்கிட்டு அந்த மாதிரி அழுதுகிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. இறைவனுடைய சங்கீர்த்தனங்களை பாடலாம், அதை சாண்ட் பண்ணலாம். ஆஹ் அந்த ஆன்மா நல்லபடியாக வந்து உடலை விட்டு வெளியே போகிறதுக்கு நாம உதவி செய்யலாம். இது ஒரு பெரும் உதவி. இது வரைக்கும் அவங்க வாழ்க்கையில நல்லா வாழலைன்னா கூட, ஒரு தீய குணமுடையவங்களா இருக்கிறாங்க, இல்ல தர்மமே செய்யாதவங்களா இருக்காங்க, அப்படியெல்லாம் வாழ்ந்தா கூட அந்த இறக்கும் தருவாயில நீங்க இந்த மாதிரி எல்லாம் அந்த ஆன்மாக்கு சப்போர்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணி இந்த இறைவன் நாமங்களை எல்லாம் சொல்லி அதை அனுப்பி வைக்கும் பொழுது அது ஒரு பெரும் மாற்றத்தை அந்த ஆன்மாவிற்கு ஏற்படுத்தும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது, பெரும்பாலும் வந்து வீட்டில் இறப்பதை விட, அதாவது சுத்தி வந்து நம்மளுடைய சொந்தக்காரங்கெல்லாம் நின்னுக்கிட்டு போட்டோவெல்லாம் பார்த்துக்கிட்டு அதையெல்லாம் பார்க்கும் பொழுது அந்த ஆன்மாவுக்கு போகணும்னு தோணுமா? ஒரு பீஸ்ஃபுல்லா ஒரு அமைதியா போக முடியாது இல்லைங்களா? நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கர்ம பதிவுகள் அப்படிங்கிறது ஒண்ணுமே இல்லைங்க, உங்களுடைய ஞாபகங்கள் தான், உங்களுடைய மெமரிஸ் தான் கர்ம பதிவுகள். அதனால முடிந்த அளவுக்கு நம்ம அந்த பதிவுகள்ல இருந்து விலகி இருந்தோம்னாக்கா மரணம் என்பது அமைதியாக ஒரு பீஸ்ஃபுல்லா நடக்கும். பிறவியில்லா பெருவாழ்வை அடைவதற்கும் அது உதவி செய்யும். நீங்க வந்து உங்க சொந்தக்காரங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க போட்டோஸ், இந்த இந்த மெமரிஸையே திருப்பி திருப்பி, வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, ஆன்மா வெளியேற போகுது. இப்போ உங்க திருப்பி திருப்பி நீங்க பாஸ்டையே அசை போட்டு அதையே பாத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த இறக்கும் தருவாயில அந்த ஆன்மா ஐயோ அதெல்லாம் விட்டுட்டு நான் போறேனே அப்படிங்கிற எண்ணத்தோட போட திரும்பவும் பிறப்பெடுக்கும். ஒரு வெட்ட வெளியான ஒரு பிளேஸ். அந்த காலத்துலலாம் வந்து ஆஹ் நார்மலாவே பாத்தீங்கன்னா ஒரு வயசுக்கு மேல வந்து இல்லற வாழ்க்கையில இருந்து வெளியில வந்துட்டு காட்டுக்குள்ள போயிடுவாங்க. அப்புறம் சன்னியாசம் போயிட்டு அப்படிதான் இறந்து போவாங்க, வீட்டுல இறந்து போக மாட்டாங்க. அப்போ ஒரு அவுட் சைடு என்வாயன்மெண்ட்ல, அதாவது முடிஞ்ச அளவுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருமே இல்லாம, என்னங்க சொல்றீங்க இப்படிலாம் இருக்க முடியுமானா, அதுதான் நாம் அந்த ஆன்மாவுக்கு செய்யக்கூடிய ஒரு சிறந்த விஷயம். சுத்தி இப்போ அவங்கள பார்க்கணும்னு நினைக்கிறது, அழுவது எல்லாமே கரெக்ட். பட் அந்த ஆன்மாவினுடைய அடுத்த ஜேர்னி நம்ம பார்க்கணும் இல்லையா? அந்த ஆன்மாவுக்கு ஒரு நற்-, நற்பேறு கிடைக்கணும் இல்ல, அதாவது ஒரு வீடு பேருங்கிறது கிடைக்கணுமா இல்லையா? தேவையில்லாம அது துன்பப்பட்டு நம்மளையெல்லாம் பார்த்து அதுவும் கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் போக முடியாம ஆஹ் ஆவியா அலைஞ்சு இதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நல்லபடியாக அது, அஹ், ஒரு பிறவில்லாத பெருவாழ்வு அடைவதற்கு என்ன ஹெல்ப் நம்மளால பண்ண முடியுமோ, இல்ல அடுத்த பிறவி நல்ல பிறவியா எடுக்கிறதுக்கு என்னெல்லாம் உதவிகள் செய்ய முடியுமோ நம்ம செய்யணும். அதனால ஒரு ஓப்பன் ஸ்பேஸ்ல கொண்டு போய் வச்சிருவாங்களாம். ஆன்மாவுக்கு வந்து அந்த இறக்கும் தருவாயில இருக்கக்கூடிய அந்த மனிதனுக்கு வந்து அந்த ஞாபகங்கள், அந்த பந்த பாசங்கள்லாம் வந்து பார்க்க கூடாது. ஒரு அவுட் சைடு என்வாயன்மெண்ட்ல கொண்டு போய் வைக்கணும். அண்ட் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா நார்த் சவுத் ஃபேசிங்ல வைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது வட வட திசையில தலையும் தென் திசையில காலு. இப்ப வந்து ஒரு ஆன்மா வந்து உடலிலிருந்து வெளியே செல்லும் பொழுது அந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து நம்மளுக்கு புராணங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு, எப்படி அந்த கொஞ்சம் கொஞ்சமா அது வெளியில போகும் அப்படின்னு. அது வந்து ஒரு ஸ்லோ ப்ராசஸ், வந்து குயிக்கா அப்படி போயிடாது. இது கொ-, சில வாயுக்கள் வந்து லேட்டா தான் உடம்ப விட்டு போய்கிட்டு இருக்கும். இப்போ உதான வாயு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. ஆஹ் உதான வாயு வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் ஆகும் அது உடம்பை விட்டு போறதுக்கு. நாம இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுக்கு அப்புறமா கூட ஒரு எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் கழிச்சுதான் உதான வாயுவானது உடம்புல இருந்து ஃபுல்லா எக்ஸிட் ஆகும். அதுக்கப்புறமா தான் எரிக்கணும். பட் இதெல்லாம் யாரு சொல்றது, யாருக்கு இதெல்லாம் தெரியும்? நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாது. இது, இது, இதெல்லாம் வந்து அந்த ஆன்மாவுக்கு மிகுந்த துன்பத்தை ஏற்படுத்தும். நம்மளுடைய ரத்தத்துல வந்து இரும்பு சத்து இருக்கு. நம்ம நார்த் சவுத் அப்படிங்கிறது வந்து மேக்னெட்டிக் ஃபீல்டு. ஸோ ரத்தம் ஃபுல்லா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மூளையை நோக்கி இழுக்கப்படும். அதனால தூங்கும் பொழுது ஸ்ட்ரோக்கோ இல்லை ஏதாவது ஆஹ் தூக்கமின்மை வரலாம், ஸ்ட்ரோக் வரலாம், உடல் உபாதைகள் வந்து தூக்கமின்மையா ஆகிவிடலாம். அதனாலதான் நார்த் சவுத் தூங்கக்கூடாதுன்னு சொல்றது. இப்போ இறக்கும் தருவாயில இருக்கும் ஒரு ஒரு மனிதரை வந்து நம்ம நார்த் சவுத்ல அலைன் பண்ணி வைக்கும் போது எஃபர்ட்லெஸ்ஸா ஈஸியா ஆன்மாவானது உடலை விட்டு வெளியே வந்துவிடும், சிரமம் இல்லாம அப்படிங்கறது ஒரு யோகிகள் சொல்றாங்க. உம் இறந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய துணி, அவங்களுடைய யூஸ் பண்ண அந்த பொருட்கள் இதெல்லாம் வந்து யூஸ்வலா டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க, வச்சுக்க மாட்டாங்க வீட்டுல. ஏன்னா அதை தேடி திரும்பி அவங்க வருவாங்க அப்படிங்கிறதுனால ஆஹ் ஒரு நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் பண்ணி நீங்க கொடுக்கலாம். அவ- அவங்களோட ட்ரெஸ்ஸஸ் இருந்தா அதை ஒரு பத்து பேருக்கு பிரிச்சு நீங்க கொடுக்கலாம். ஆஹ் இல்ல எதையாவது டிஸ்போஸ் பண்ண முடிஞ்சா டிஸ்போஸ் பண்ணிடலாம், எரிச்சிடலாம், அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணலாம். உடை அப்புறம் அணிகலன்கள் எல்லாம் அந்த எனர்ஜி இருக்கும், அதை தேடி அந்த ஆன்மா வரக்கூடும். அதனால வந்து நம்ம என்ன பண்றோம், அதை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணி எவ்வளவு நிறைய மக்களுக்கு அதை டிஸ்போஸ் பண்ண முடியுமோ டிஸ்போஸ் பண்ணிடுறோம். இல்ல அதை அழிக்க முடிஞ்சா அழிச்சிடலாம்.
இப்போ நீங்க ஒருத்தர் வந்து மரணித்து விட்டார், அந்த உடல் பக்கத்துல இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரி எல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சில விஷயங்கள்லாம் இருக்குது. ஆஹ் உணவு அருந்தக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். உணவு வந்து பாத்தீங்கன்னா ஈஸியா வந்து எனர்ஜிஸை அப்சார்ப் பண்ணிக்கோங்க. இப்ப வந்து இப்போ நம்ம வந்து டெய்லி மூணு வேளை சாப்பிடுறோம் இல்லைங்களா? உணவு நம்ம உட்கொள்ளும் பொழுது உடலானது ஒரு ஒரு ஓப்பன்னஸ்க்கு வருது. உடல் பாடி வந்து ஓப்பன் ஆகும். நீங்க ஃபுட்டு சாப்பிடும் பொழுது வீட்டுல ஒரு வேக்யூம் கிளீனர் வச்சிருக்கீங்க, தூசி எல்லாம் உறிஞ்சு எடுக்குது, ஓப்பனிங் இருக்கு கரெக்டா. நீங்க இப்ப ஆன் பண்ணும்போது அந்த ஓப்பனிங் வழியா அந்த காத்து வந்து ஃபோர்ஸா வந்து உங்களுக்கு அந்த சக்ஷன் வந்து இழுக்குது, அந்த தூசியை இழுத்து உங்களுக்கு உள்ளே இழுக்குது கரெக்டா. இப்ப அது க்ளோஸ்டா வந்து இழுக்க முடியுமா? முடியாது. அதே மாதிரி உடல் வந்து ஒரு பர்டிகுலர் பரிமாணத்துல ஓப்பன் ஆகும். எப்போ? சாப்பிடும்போது, தண்ணி குடிக்கும் போது. அதனால சும்மா இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பிட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்றது. ஏன்னா யோகிகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப லிமிட்டடா தான் சாப்பிடுவாங்க, ரொம்ப லிமிட்டடா தான் தண்ணி குடிப்பாங்க. அடிக்கடி உடம்ப வந்து அப்படி ஓப்பன் பண்ண மாட்டாங்க. உணவு சாப்பிடும்போது கூட நம்மளுக்கு தெரிந்தவர்களோட தான் நம்ம உட்காந்து சாப்பிடணும். நம்மளுக்காக நல்லது நினைக்கிறவங்க, பொறாமப்படாம நம்ம வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிறவங்க, நம்மளுடைய சொந்தக்காரங்க, உறவினர்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் நம்ம உட்காந்து சாப்பிடணும். நம்மளுக்கு வந்து கெட்ட எண்ணங்கள் வச்சிருக்கவங்களோ, நம்மளுக்கு எதிரியா இருக்கவங்க கூட நம்ம உட்காந்து சாப்பிட மாட்டோம். ஏன்னா ஃபுட்டுக்கு அவ்வளவு பவர் இருக்கு. ஃபுட் வந்து நம்மளை சுத்தி இருக்கவங்களுடைய எனர்ஜிஸை அதை அப்சார்ப் பண்ணும். அதனாலதான் கோபமா சோகமா கிச்சன்ல சமைக்க கூடாது பெண்கள் அப்படின்னு சொல்றது. ஒரு அன்போட பாசத்தோட மகிழ்ச்சியா சமைக்கணும் அப்படின்னு சொல்றோம். அதனால உணவு வந்து அந்த எனர்ஜி அப்சார்ப் பண்ணும். அப்ப நீங்க அந்த மாதிரி பக்கத்துல அந்த மாதிரி ஒ- ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க பக்கத்துல உட்காந்து நம்ம சாப்பிட கூடவே கூடாது. இன்ஃபேக்ட் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாட்களுக்கு அந்த வீட்டுல சமைக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வெளியில இருந்து வாங்கிட்டு வருவாங்க. பட் வெளியில இருந்து வாங்கிட்டு வந்தாலும் அருகில் அமர்ந்து நாம் சாப்பிடக்கூடாது. அந்த எனர்ஜி அந்த ஃபுட் வந்து அப்சார்ப் பண்ணிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, வீட்டுல வந்து நம்ம நல்ல ஸ்லோகங்கள், இறைவனுடைய மந்திரங்கள், நாமங்களை ஓட விடணும். அந்த கிளென்சிங் நடக்கும். எந்த மாதிரியான ஸ்லோகங்கள் எல்லாம் போடலாம்னா, எந்த இறைவன் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த சாண்டிங்கை, அந்த மந்த்ராஸை நீங்க தாராளமாக வீட்டுல ஓட விடலாம்.
இப்ப எல்லாத்துக்கும் நம்ம லைஃப்ல ப்ரிப்பேர் பண்றோம்ல. இப்ப வந்து ஒரு குழந்தை பிறக்கிறது அப்படின்னா, ஒரு புதிய குழந்தை நம்ம வீட்டுக்கு வருதுன்னா அதுக்கு ப்ரிப்பரேஷன்ஸ் பண்றோம், எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்றோம். அப்படி எல்லாத்துக்கும் ப்ரிப்பேர் பண்ற மாதிரி இறப்புக்கும் நாம ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ வந்து ஒருத்தர் இறந்து போக போறாங்க அப்படின்னு தெரியுதுன்னா அவங்கள ஒரு எம்டி ரூமுக்கு நம்ம ஷிஃப்ட் பண்ணலாம். வெளியில அவுட்டோர்ஸ்க்கு கூட்டு போக முடியாத பட்சத்துல வீட்லயே வந்து நீங்க ஒரு ஒயிட் ரூம், அதாவது ஒயிட்டா பெயிண்ட் பண்ணிருக்க ஒரு ரூமு, ப்ரிஃபரபிளி வந்து ப்ளூ லைட் போட்ட ஒரு ரூமுக்கு நம்ம அவங்கள கூட்டிட்டு போகலாம். அளவற்ற நேரம் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேரால ஏத்துக்கவே முடியாது. அதாவது இறப்புன்னு ஒண்ணு நம்மளுக்கு நிகழ போகுது அப்படிங்கிறத தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மக்களால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஆனா அதுதான் உண்மை இல்லைங்களா? அதுதான் நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒன்று. புகைப்படங்களோ இல்ல வந்து நம்மளுடைய இந்த வாழ்க்கையை ஞாபகப்படுத்தக்கூடிய எந்த ஒரு நினைவு சின்னமும் அங்க இருக்கக்கூடாது. அது புகைப்படமா இருக்கலாம், இல்ல ஏதாவது கிஃப்ட்ஸா இருக்கலாம், இல்ல ஏதாவது பொருட்களா இருக்கலாம். ஏன்னா யூஸ்வலா நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடு பொருள் மேல அட்டாச்மெண்ட் ரொம்ப ஜாஸ்தி. ஐயோ இது என்னோட வீடு, இதை நான் செங்கல் செங்கலா பாத்துக்க. நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா சொந்த வீடுல தான் இறக்கணும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எய்மு கோல்லாம் நிறைய பேரோட வாழ்க்கையில எல்லாம் இருக்கு. சோ அந்த அளவுக்கு நம்ம அந்த செங்கலால கட்டப்பட்ட அந்த அஹ் ஜட பொருட்கள் மேல எல்லாம் நம்மளுக்கு அவ்வளவு ஒரு பற்று இருக்கு. இந்த ஜட பொருட்கள் மேல இருக்க பற்றுனாலதான் நம்ம கோடிக்கணக்கான பிறவிகள் எடுத்து பிறந்து பிறந்து செத்துக்கிட்டு இருக்கோம். அதனால அங்க முடிந்த அளவுக்கு வந்து எந்த விதமான ஒரு போட்டோகிராஃப்ஸ் இல்லைன்னா எந்த விதமான ஒரு நினைவு சின்னமோ நம்மளோட கடந்த கால வாழ்க்கையை ஞாபகப்படுத்தக்கூடிய எந்த ஒரு பொருட்களோ இருக்கக்கூடாது. அது நல்லது. இதெல்லாம் வந்து ப்ரிப்பரேஷன்ஸ். இந்த மாதிரி எல்லாம் பண்ணா அந்த ஆன்மாவுக்கு நாம உதவி செய்யறோம் இல்லையா? அதே மாதிரி அடுத்தது ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா புதைக்கிறதா எரிக்கிறதா அப்படிங்கிறது அடுத்த ஒரு முக்கியமான விஷயங்க. இப்ப வந்து நம்மளுடைய கல்ச்சர்ல வந்து நம்ம எரிப்போம். இப்போ சில கல்ச்சர்ஸ்ல புதைக்கிறாங்க. இதற்கு காரணம் வந்து நம்ம எந்த பார்ட் ஆஃப் the வேர்ல்ட்ல இருக்கோம் அப்படிங்கறத பொறுத்து. இப்ப பாலைவனத்துல வாழ்றவங்களுக்கு எல்லாம் வந்து ஃபியூவல் வந்து எரிபொருள் வந்து ரொம்ப அந்த அளவுக்கு கிடைக்காது. அவங்க வந்து அது ரொம்ப ப்ரெஷஸ். அதனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, மண்ணுல புதைக்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸி, டெசர்ட்ல இருக்கக்கூடிய மணல்ல. அதனால அவங்க அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. பட் ரெண்டுக்குமே வந்து வித்தியாசம் இருக்கு. ரொம்ப வந்து யங்கா இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு அகால மரணம் அடைஞ்சிட்டாங்க, ரொம்ப யங்கா இருக்காங்க அப்படின்றப்போ அவங்களுடைய லைஃப் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப ஆக்டிவா இருக்கும், ரொம்ப வைப்ரண்டா இருக்கும் இல்லையா, ரொம்ப ஒரு அதிசக்தியோட இருக்கும். அப்ப அப்பேற்பட்ட உடல்களை வந்து எரிப்பது நல்லது. இப்போ ரொம்ப வயதாகி ரொம்ப முதியவராகி இப்ப இந்த விவசாய குடும்பங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களோட தோட்டத்திலேயே புதைச்சிருவாங்க. ஆஹ் ஒரு தொண்ணூறு வயசு வரைக்கும் எல்லாம் உயிரோட இருப்பாங்க, நூறு. அது ரொம்ப வயசாகி ஆஹ் உடம்பு வந்து வீக் ஆயிட்டதுனால அந்த இயற்கையாக நடக்கக்கூடிய அந்த வயதாகி முதிர்ந்து நடக்கக்கூடிய அந்த மரணத்தில் வந்து ஆன்மா வந்து மெதுவாக வெளியே செல்லும். அதுல வந்து அந்த அளவுக்கு எனர்ஜி இருக்காது. அப்போ அதை வந்து நம்ம புதைக்கலாம். பட் இருந்தாலும் வந்து இரண்டுக்குமே வந்து வித்தியாசம் இருக்கிறது. அதே மாதிரி எரித்ததற்கு அப்புறமா வந்து நம்ம அந்த ஆஷஸ் இருக்கு இல்லையா, அவங்களுடைய அந்த சாம்பல், அதை வந்து நம்ம எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரத்துல போய் நம்ம கடற்கரையில் கரைத்து விட வேண்டும். ஏன்னா சாம்பலை தேடி கூட நான்மா திரும்பவும் வரக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால அதை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி போடுவாங்க. யூஸ்வலா பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல கொட்ட மாட்டாங்க. பாருங்க எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. எரிச்சுட்டா உடனே வந்து அது பஞ்சபூதங்களோட க போய் அது சேர்ந்துரும், கரைஞ்சிரும். ஐம்பூதங்கள்ல அக்னி அப்படிங்கிறது சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை உடையது. இப்ப அக்னியை வச்சு நம்ம எரிச்சிடும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ அந்த உடலை தேடி மறுபடியும் அந்த ஆன்மா வர முடியாது. அந்த உடலை வந்து தவறான விதங்களில் ப- ஆஹ் யாருமே வந்து பயன்படுத்த முடியாது. இப்போ அதை நீங்க வந்து புதைச்சிங்கன்னா அதுல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஏதாவது மிருகங்கள் வந்து தோண்டி எடுக்கலாம். இன்னொன்னு, இப்போ எல்லாரும் வந்து அந்த பாக்ஸ்ல போட்டு இது பண்றதுனால அது வந்து பூமி தாய்க்கு திரும்பவும் போக மாட்டேங்குது. உடலானது அதுலயே அழுகி போகுது. இப்போ வந்து புதைக்கும் பொழுது கொஞ்சம் மஞ்சள் அப்புறம் உப்பு தடவி, இல்ல உப்பு மஞ்சள் போட்டு அதற்கு மேல் அந்த உடலை வைத்து நாம் புதைக்கும் பொழுது அதிவேகமாக அது ஆஹ் இயற்கைக்கு திரும்பி சென்றுவிடும். சீக்கிரமா வந்து டீகம்போஸ் ஆயிடும். சீக்கிரமா வந்து திரும்ப நேச்சருக்கு அது போய் சேர்ந்துரும், ஸ்லோவா இல்லாம. இப்ப நம்ம ஒரு காஃபின் பாக்ஸ்ல போட்டு ஸ்டீல்ல போட்டு பயங்கரமா டெக்கரேட் எல்லாம் பண்ணி இப்பெல்லாம் புதைக்கிறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவா ரொம்ப நாளைக்கு அந்த எனர்ஜி வந்து அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கும். அந்த ஆஹ் சுற்றுப்புறத்தில் வாழும் மக்கள் அவங்க எல்லாமே அந்த எனர்ஜினால பாதிக்கப்படலாம். அந்த எனர்ஜி வந்து ஸ்லோவா மெது மெதுவா மெது மெதுவா ரிலீஸ் ஆகும். பல வருடங்களுக்கு அந்த எனர்ஜி அங்கேயே தான் இருக்கும். ஏன்னா அந்த பாடி வந்து உங்களுக்கு இயற்கை கிட்ட திருப்பி போகல, டீகம்போஸ் ஆகல. பூமி அது வந்து பூமி மாதாவோட அது கலக்கல இல்லையா, தனியா ஒரு பெட்டியில தானே இருக்கு. அப்ப அது அழுகிதான் போகும். அதுவும் அந்த ஆன்மாவுக்கு நல்லது கிடையாது. இன்னொன்னு, அந்த எனர்ஜி ரொம்ப நாளா அங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கும். இப்ப எரிச்சிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அந்த எனர்ஜி வந்து டக்குன்னு வெளியில வந்து உங்களுக்கு டிஸ்இன்டிகிரேட் ஆயிடும். ரொம்ப நாளைக்கு அந்த இடத்துல சுத்தாது அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல இறந்ததுக்கு அப்புறம் நம்ம நிறைய சடங்குகள் சம்பிரதாயங்களை நம்மளுடைய ஆம், கல்ச்சர்ல நம்ம பண்றோம். அதற்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஆழமான அர்த்தங்கள் உண்டு. இப்ப ஏன் வந்து வெள்ளை நிற ஒரு துணியால ஃபுல்லா மூடிடுவாங்க, அதற்கு ஒரு காரணம் இருக்கு. ஆஹ் சொந்தக்காரங்கெல்லாம் அதாவது உம் அவங்களுக்கு பிள்ளைகள் இருந்தாங்கன்னா அவங்களாம் முடிய வந்து சரிச்சுக்குவாங்க, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா முடி வந்து அந்த இறந்து போகும்போது அந்த எனர்ஜியை வந்து முடி வந்து இழுத்து கொள்வதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. முடி அதெல்லாம் முடி வந்து அதை அப்சர்வ் பண்ணிக்கும் அந்த அந்த எனர்ஜியை. அதனாலதான் முடியை சரிச்சுக்கிறாங்க. அதே போல ம், வீடை ஃபுல்லா கழுவி மொழுவி பண்ணுவாங்க. வேற எந்த கலர்லயும் வந்து அந்த ஆஹ், இறந்து போனவரை வந்து சுத்தி கட்ட மாட்டாங்க. வெறும் வெள்ளை துணி தான் கட்டுவாங்க. அதுக்கும் ஒரு காரணம் இருக்கு. கருப்போ வேற எந்த கலரும் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஃபுல்லா குளிப்பாட்டுவாங்க இல்லைங்களா? அதெல்லாம் ஏன் பண்றாங்கன்னா, குளிப்பாட்டுறது அதாவது அந்த நீர் வந்து மேலே படும்போது அது ஒரு விதத்துல அந்த உடலை வந்து சுத்தப்படுத்தும், இறந்த அந்த உடலை. அது வந்து இறப்பு அப்படிங்கிறது வந்து நம்ம சட்டுன்னு அப்படியே உடலை விட்டு போயிடுறது கிடையாது. அது ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்லோ ப்ராசஸ். நான் சொன்ன மாதிரி உதான வாயு ஒரு எட்டு மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் கழிச்சுதான் போகும். ரொம்ப ஒரு சிறந்த உலகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பா என்னால வயசாகி அந்த மாதிரி எல்லாருடைய உதவியையும் நாடி கஷ்டப்பட்டு மாத்திரை போட்டு ஐசியூல இருந்து அப்படிலாம் நான் சாகக்கூடாது. இந்த யோகிகள்லாம் பாத்தீங்கன்னா அதை செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க டைம், இந்த டைம்ல நான் என்னோட உடலை விட்டு நான் வெளியில வந்துருவேன் அப்படின்னு. இப்ப சில யோகிகள்லாம் பாத்தீங்கன்னா காத்தோட காத்தா கரைஞ்சு போயிடுவாங்க. அதாவது ஐம்பூதங்களின் மீது ஒரு ஆளுமை கொண்ட யோகிகள், அதாவது ஐம்பூதங்களையும் அடக்கியாள தெரிந்தவர்கள்.
அஹ் உடலை கூட விட்டுட்டு போக மாட்டாங்க. அஹ் சில பேர் வந்து பாத்தீங்கன்னா சாம்பல் மட்டும் விட்டுட்டு போற சித்தர்கள் இருக்காங்க, வெறும் கொஞ்சோண்டு தண்ணியை மட்டும் விட்டுட்டு போற சித்தர்கள் இருக்காங்க. இப்ப வள்ளல் பெருமானே பாத்துக்கிட்டீங்கன்னா அப்படிதான் கரைஞ்சிட்டார். ஒரு ட்ரேஸுமே இல்ல அந்த ரூம்ல, உள்ள போனாரு அவ்வளவுதான். அதாவது அந்த ஐம்பூதங்களால் ஆன அந்த உடல் திரும்பவும் இந்த பூமிக்கே வந்து திரும்பி கொடுத்துருவாங்க. அந்த ஒரு வல்லமை வந்து யோகி சில யோகிகளுக்கு உண்டு. இல்ல இப்போ அதற்கும் இது வந்து ரொம்ப ஹையஸ்ட் ஸ்டெப் நான் சொல்றது. இப்போ சத்குரு அவர்களே சொல்லி நம்ம பார்த்திருக்கோம், நான் வந்து இன்னும் இத்தனை வருடங்கள் இருப்பேன், அதுக்கப்புறம் நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா அவர் முடிவு பண்ணியிருக்காரு, இந்த டைம்ல இந்த நாள்ல நான் வந்து என்னோட உடலை விட்டு வெளியே சென்று விடுவேன். ஏன்னா நம்ம நிறைய பேருக்கு என்ன ஒரு விஷயம்னா, உடல் தான் நாம அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? உடலுங்கிறது நாம கிடையாது, உடலை தாண்டிய ஒரு விஷயம்தான் நாம அப்படிங்கிறது நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். அந்த ஒரு அறியாமையில தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால அந்த மாதிரி பண்ணக்கூடிய யோகிகள் இருக்காங்க. டைம் ஃபிக்ஸ் பண்ணி டேட் ஃபிக்ஸ் பண்ணி நல்ல ஆரோக்கியத்துல இருக்கும் பொழுதே ஒரு முடிவு பண்ணி உடலை விட்டு போயிடுவாங்க. யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம அவங்களும் கஷ்டப்படாம ஆஹ் போயிடுவாங்க. வயசாகி நோய் வந்து ஐசியூலலாம் ஐசியூலலாம் தயவு செஞ்சு வந்து யாருமே மரணிக்கவே கூடாதுங்க. அது வந்து அந்த ஆன்மாவுக்கு மிகுந்த ஒரு துன்பத்தை தான் ஏற்படுத்தும். வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள் எல்லாம் பண்ணி நம்ம நல்லபடியா அந்த ஆன்மாவை நாம் அடுத்த பிறவிக்கு தயார்படுத்தலாம். பதிவை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இப்போ இன்னும் பல தகவல்கள் இது சம்பந்தமா நான் அடுத்த பதிவுல பதிவிடுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.